ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பேரருளாளன் வரதனுடைய பிரம்மோற்சவத்தில் மூன்றாம் நாள் மாலை தேவாதிராஜன் ஹனுமந்த வாகனத்தில் நமக்கு காட்சி அளித்து அருள் பாலிக்கின்றான். ஹனுமந்த வாகனம் அவருக்குமே ரொம்ப பிடித்தமான ஒரு வாகனம். ஏன்னா ஆஞ்சநேயரை பிடிக்காதவர் எவரும் இல்லை. எல்லாருக்கும் ஆஞ்சநேயரையும் பிடிக்கும், பெருமானையும் பிடிக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தா ஏற்றமோ ஏற்றம். மணவாள மாமுனிகள் அழகாக இந்த ஹனுமந்த வாகனத்தின் ஏற்றத்தினை சொல்லும்போது, திவ்யாவயவ சௌந்தர்ய திவ்யாபரண ஹேதையே தந்தாவலகிரீசாய தேவராஜாய மங்களம். எம்பெருமான் தேவாதிராஜன் வரதராஜன் எப்படி இருக்கான்னா திவ்யமான திருமேனி. அவனுடைய திருமேனி, பெருமானுடைய திருமேனியே வந்து எப்பவுமே திவ்யமானதுதான். நம்மள மாதிரி ஒரு பஞ்சேந்திரியங்களால் ஆனது அல்ல, விகாரப்படாது, எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட திவ்யமான திருமேனி, அதன் அழகு எக்கச்சக்கமான அழகு, திவ்யமான அழகு இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரிய திவ்யமான திருமேனி, திவ்யமான அழகு, அதுல என்ன பண்றாரு பெருமான்? திவ்யாபரணங்களை, திவ்ய ஆபரணங்கள் எக்க பாத்தீங்கன்னா பெருமாள் பாருங்க, வரதனை பாத்தீங்கன்னா அப்படி நிற்கும் போது தன்னுடைய மார்பு முன்னாடி வந்து நிற்கும், அதை தாண்டி ஆபரணங்கள் இருக்கும். அதை பார்க்கறக்கே ரொம்ப ஆச்சரியமா அதிசயமா இருக்கும். அப்படிப்பட்ட எம்பெருமான் தேவாதிராஜன் எப்படி இருக்கான்னா திவ்ய ஆயுதங்களையும் கையில் கொண்டுள்ளான். அப்படிப்பட்ட அஸ்திகிரியில் வாழக்கூடிய, அஸ்திகிரியில் நாதனாக இருக்கக்கூடிய, அஸ்தி மலையின் மீது இருக்கக்கூடிய அந்த தேவப்பெருமாளுக்கு பல்லாண்டு அப்படிங்கிறார். இதற்கும் ஹனுமந்த வாகனத்திற்கும் என்ன தொடர்பு அப்படின்னு பார்க்கும்போது, ஹனுமானும் எம்பெருமானை இந்த மாதிரி தான் அனுபவிக்கிறார். என்ன மாதிரி அனுபவிக்கிறார்னா, அவர் பாருங்க, முதல் முதல்ல வந்து ராமனும் லக்ஷ்மணனும் ஹனும அந்த ரிஷிமுக பர்வதத்துக்கு வருகிறார். வரும்போது அங்கு ரிஷிமுக பர்வத மலையில வந்து சுக்ரீவன் இருக்கின்றான். சுக்ரீவனுக்கு அரண்டவன் கண்ணது, அதாவது பார்த்ததெல்லாம் அவன் மிரண்டு போயிருக்கான். எதை பார்த்தாலும் அவனுக்கு என்ன இருக்கு, ஒரு சந்தேகமாவே இருக்கு. யாரோ ரெண்டு பேர் வரா, அஜானு பகுவா இருக்கா, ஏதாவது வாலி அமைச்சிருப்பானோ அப்படின்னு சொல்லி சுக்ரீவன் என்ன பண்றான், போய் விசாரிச்சுட்டு வா, யாருன்னு பார்த்துட்டு வா அப்படின்னு ஹனுமனிடம் சொல்லுகின்றான். இப்போ ஆஞ்சநேயர் போறார். போயிட்டு யாருன்னு கேட்டுட்டு வரணும். அதற்காக அவர் போயிட்டு பார்க்கிறார். பார்க்கும்போது சொல்றார், அவர் எம்பெருமான் ராமனை பார்த்த உடனே அவனுடைய அழகு தாங்க முடியவில்லை. அவனுக்கு சொல்லணும்னு தோன்றது. பார்த்து யாருன்னு தானே கேட்பா, நீங்க யாரு அப்படின்னு கேட்கணும். ஆனா அப்படி கேட்கல ஹனுமன்.
ராமனை பார்த்து ஹனுமன் சொன்னான், சர்வபூஷண பூஷார்ஹா கிமர்த்தம் ந விபூஷிதாக. இவ்வளவு அழகான தோள், ஆஹா இப்படி தோல் இருக்கே, பார்த்த உடனே கண்ணு பற்ற போறது. உன் தோலை பார்த்த உடனே இதை இப்படியே காட்டலாமா ராமா, இப்படிலாம் காம காட்டக்கூடாது இல்லையா, ஆபரணங்களை கொண்டு மறைக்கலாகாதா, எந்த ஆபரணமும் இல்லாம இப்படி தோல் அழகை காட்டுட்டு இருக்கியே, கண் திருஷ்டி பட்டு விடாதா அப்படின்னு ஹனுமன் எம்பெருமானை பார்த்து, ராமன் எம்பெருமானை பார்த்து கேட்கின்றான். எம்பெருமான் எப்படிப்பட்ட அழகு, ஆபரணங்களுக்கு அழகு சேர்க்கக்கூடிய பெருமான். பாருங்கோ, நாம எல்லாம் என்ன ஆபரணங்கள்லாம் விதவிதமான ஆபரணங்களை அணிந்து கொள்ளுகின்றோம். எதற்காக ஆபரணங்கள் அப்படின்னு பார்த்தா நம்ம அழகுபடுத்திக்கோ. தினம் தினம் ஒவ்வொரு ஒவ்வொரு வஸ்திரத்திற்கும் ஏற்றார் போல் ஆபரணங்கள். அதெல்லாம் இன்னும் இந்த காலத்துல நிறையவே அந்த ஆபரணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. நம்மளை அழகா காமிக்கணும், அழகுபடுத்தி காமிக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய ஆபரணங்களும் களிம்புகளையும் வாரிக்கொண்டு நம்முடைய திருமேனியிலே சாத்திக் கொள்ளுகின்றோம். ஆனா எம்பெருமான் அப்படியானா இல்லவே இல்லை. அவருடைய அழகை குறைப்பதற்காகத்தான் அந்த ஆபரணங்களுக்கு பெருமாளிடம் சேர்வதனால் அந்த ஆபரணங்களுக்கு அழகு உண்டாகின்றது. பெருமான் பாருங்க, எந்த ஆபரணமும் இல்ல, எந்த புஷ்பமும் இல்லாம சேவித்தோம்னா அழகு கண் கொள்ளை கொள்ளுமா. ஆனா நமக்கு அந்த அழகை அனுபவிக்கக்கூடிய தகுதி ஆஹ் அல்லது என்ன நமக்கு அந்த அளவுக்கு சக்தி இருக்கிறதா அப்படின்னா இல்லைன்னே சொல்லலாம். ஏன்னா ஆண்டாள் சொல்லும்போது என்ன சொல்றா, செங்கன் சிரிச்சிறிதே எம்மேல் விழியாவோ. நீ கடாட்சம் கூட நல்லதுதான் பண்றேன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் நீ என்ன பண்ணு, வேகமா கண்களை திறந்து கடாட்சத்தை பண்ணிவிடாதே. ஒரு பெரிய வெள்ளம் வந்ததுன்னா என்ன பண்ணுவோம், அடிச்சுட்டு போயிடுவோம். அந்த மாதிரிலாம் நீ கடாட்சம் பண்ணாத. செங்கன் சிரிச்சிறிதே, சின்ன சின்னதா கொஞ்சம் கொஞ்சமா நீ கண்ணு திறந்து என மேல கடாட்சம் பண்ணு அப்படிங்கிறார். அந்த மாதிரி எம்பெருமானை அழகை கூட நம்மால் சே சேவிக்க முடியுமா, அந்த அளவுக்கு சக்தி இருக்கானா இல்லைன்னே சொல்லலாம். அதனாலதான் எம்பெருமானுக்கு என்ன பண்றோம், பலவிதமான ஆபரணங்களை பட்டர் சுவாமிகள் பலவிதமான ஆபரணங்களையும் புஷ்பங்களையும் சேர்த்து சாத்தும் போதுதான் நம்மால சேவிக்கக்கூடிய எம்பெருமானாக இருக்கின்றான். அந்த அழகே நம்முடைய மனதை கொள்ளை கொள்ளுகின்றது. எந்த ஆபரணங்களும் இல்லை, எந்த புஷ்பங்களும் இல்லைன்னா நம்மால தாங்க முடியுமான்றது கூட தெரியாது. அதைத்தான் இங்கு ஹனுமன் அழகாக கண் திருஷ்டி பற்ற போறதை, உன்னுடைய தோல் அழகு இப்படி இருக்கே அப்படின்னு சொல்ல சொல்லும்போது இன்னொரு ரகசியார்த்தம் கூட இதுல இருக்கு. சொல்லும்போது அவங்க வந்து பன்மையில சொன்னான். சம்ஸ்கிருதத்தை பொறுத்த வரைக்கும் ஒருமை, இருமை, பன்மைன்னு மூன்று இருக்கு. ஒருமைனா ஒண்ணு, இருமைனா ரெண்டு. உங்களோட கை எத்தனைன்னு கேட்டா ரெண்டுன்னு சொல்லுவீங்க. மூணு இருக்கும்போது என்ன பண்ணும், பன்மையில சொல்லணும். இங்கு பன்மையை பயன்படுத்துகின்றான் அனுமன். அனுமன் வந்து ஏதோ கிராமர் எரர் அப்படின்னு சொல்லுவா, இலக்கண பிழையெல்லாம் செய்யக்கூடியவன் இல்லை, இலக்கணத்தில் கைதேர்ந்தவன். அப்படிப்பட்ட ஹனுமன் இலக்கண பிழை செய்திருக்க வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் ராமன் எம்பெருமான் தன்னுடைய பக்தனான, தன்னுடைய மிகவும் அணுக்கனான பக்தரான ஹனுமனுக்கு சங்கு சக்கரத்துடன் சேர்ந்த நாராயணனாக காட்சி அளித்தான். அதனாலதான் அதை பார்த்த உடனே ஹனுமன் வந்து தவறா இலக்கண பிழையா பாடல, பல கை, அதாவது நான்கு சதுர் புஜ புஜங்களை கொண்ட ராமனை அனுபவித்து இப்படிப்பட்ட தோள்கள் இவ்வளவு அழகா இருக்கே, நீ எந்த ஆபரணங்களும் இல்லாம வந்திருக்கியே அப்படின்னு அழகாக குறிப்பிட்டு கண் திருஷ்டி பட்டு விட போடுகின்றது அப்படின்னு கேட்கின்றார். பாருங்கோ, ஹனுமன் வந்தது யாருன்னு தெரிஞ்சுட்டு போக, யாருன்னு தெரிஞ்சுட்டு போக அந்த கேள்விகளை கேட்காமல் அவனுடைய அழகை கண்டு வியந்து கண் திருஷ்டி பட்டுவிட போடுகின்றதே அப்படின்னு பரிவு காட்டுகின்றான். யாருக்குன்னா அந்த பரிவு வருமா? நாம யாரையோ போய் பார்க்க போறோம், அவளுக்கு ஏதாவது ஆயிடுமோ, அவளுக்கு ஏதாவது நேர்ந்து விடுமோ அப்படின்னு கண் திருஷ்டி பட்டு விடுமோன்னு நம்ம எதனா பரிவு காட்டுறோமானா இல்லவே இல்லை. ஆனால் அந்த அனுமனுக்குத்தான் எம்பெருமானை கண்டவுடன் பரிவு ஏற்பட்டது அப்படிங்கிறது இங்கு அழகாக நமக்கு புலப்படுகின்றது. இதெல்லாம் பேசி முடிச்சு எம்பெருமான் ராம லக்ஷ்மணன் இருவரையும் தோளில் சுமந்து கொண்டு சுக்ரீவனிடம் சென்றான் அனுமன். இப்ப பாருங்க, அனுமன் வாகனம் வருது. அனும அனு அனுமந்த வாகனத்திலே எம்பெருமான் நமக்கு சேவை சாதிக்கின்றார். அந்த காலத்துல ராமாயண காலத்துல ராமாயணம் நடந்த போது எப்படி ஹனுமன் தன்னுடைய தோள்களிலே எம்பெருமான் ராமனை சுமந்து கொண்டு சென்றாரோ அதைத்தான் இங்கு காட்டிக் கொடுக்கின்றார் வரதனும். வரதன் அழகாக ஹனுமனுடைய திருக்கைகளிலே தன்னுடைய திருப்பாதங்களை வைத்துக் கொண்டு நான் அருள் செய்ய வந்திருக்கிறேன், உங்களுடைய வரங்களை கொடுக்கிறேன், உங்களுக்கு உங்களுடைய பாவங்களை நான் போக்கி விடுகின்றேன் அப்படின்னு அழகா அருள் கொடுப்பதற்காக நம்ம இல்லம் தேடி நம்முடைய இடம் தேடி வந்து கொண்டிருக்கின்றான் ஹனுமந்த வாகனத்திலே. இன்னொரு இடத்துல பாருங்க, ராமாயணத்துல எப்போ வந்து ராமனுக்கு அதிகமான கோபம் வந்தது தெரியுமா? எப்போ ஹனுமனை ராவணன் அடித்தானோ அப்பதான் வந்து கோபம் வந்தது. அது வரைக்கும் ஹனு ராமனை பொறுத்த வரைக்கும் ராவணன் தெரிந்து விடுவான் தெரிந்து விடுவான் என்னைக்காவது வந்துடுவான் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தார். விபீஷ்ணன் வந்து சரணாகதி பண்ணும்போது கூட ராவணனே வந்தாலும் நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றேன், சீதையெல்லாம் அபகாரம் பண்ணி அபகரிச்சுட்டு போயிருக்கான், இருந்தாலும் வந்து நான் சமாபனம் கேட்டு நான் சரணாகதின்னு வந்தா ராவணனையே ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றேன் அப்படின்னு இருக்கான். ஆனா அந்த ராவணன் என்ன பண்ணா வந்து ரெண்டாவது நாள் யுத்தம், யுத்தத்துல ஹனுமனுடைய தோளிலே ராமன் ஏறி அமர்ந்து கொண்டிருக்கின்றான். போர் செய்ய ஆரம்பிச்சான். ராமன் வந்து அனுமன் அனுமன் இருக்கிறத அவன் இப்ப இருப்பதை கண்டு என்ன பண்ணா, ராமனுடைய தோளிலிருந்து ரா ராமன் அனுமனுடைய தோளிலிருந்து போர் செய்து கொண்டிருக்கின்றான். எதிர வந்து ராவணன் இருக்கான். ராவணன் என்ன பண்றான், ராமன் கிட்ட போர் செஞ்சுட்டு இருக்கணும். ஆனா அவன் கண்ணுல யார் பட்டான்னா ஹனுமன் தான் பட்டான். ஹனுமனை பார்த்த உடனே ராமனுக்கு இன்னும் கோபம் ஆயிடுச்சு. இந்த குரங்கு தானே வந்து எல்லாத்தையும் பாழ் பண்ணித்து, நம்ம இலங்கையே தீ வச்சு எரிச்சுது, இந்த குரங்கு தானே சீதை இங்க இருக்கான்னு போய் சொல்லிடுத்து. அதனால முதல்ல என்ன பண்ணோம், நாம வந்து ராமனை பானத்தோ பானத்தால தொலைக்க கூடாது, இந்த ஹனுமனைத்தான் பானம் போட வேண்டும் அப்படின்னு ராவணன் என்ன பண்ணிட்டான், ராமன் ராமனிடம் போர் புரிவதற்கு பதில் ஹனுமனிடத்தில் பானங்களை தொடுக்க ஆரம்பித்தான். ஹனுமன் மேல நிறைய அம்புகளா தைக்க ஆரம்பிச்சது. இதை பார்த்தான் ராமன், கோபமான கோபம் வந்தது. அவனுடைய கோபத்திற்கு அப்போது எல்லையே இல்லை. அந்த அளவுக்கு கோபம் வந்து என்ன பண்ணான்னா, எடுத்தான் வில்ல ஒவ்வொரு பானங்களா தொடுக்க தொடுக்க ராவணனுடைய எல்லாத்தையும் தேர், தன்னுடைய கையில் இருந்த வில், எல்லா அஸ்திரங்களையும் அவன் வீழ்த்தினான். அப்போ ராவணன் நிராயுத பாணியா நிக்கிறான். ராவணன் நிராயுத பாணியா நிக்கிறான். அந்த இந்த பிறகுதான் சொல்றான், நான் ராமன் நினைத்திருந்தால் அப்போதே அவனை வதம் செய்திருக்கலாம், செய்யல. ஏன் செய்யல? ரெண்டு விஷயம். நிராயுத பாணியா இருக்கவால பண்ணக்கூடாது. ராமன் எப்பவுமே வந்து தர்ம தர்மவான், தர்மத்தை கடைபிடிப்பவன். ரெண்டாவது விஷயம் பாத்தீங்கன்னா, அவன் திருந்தி விடுவான்னு இப்பவும் அவனுக்கு ஒரு எண்ணம் இருந்தது. இன்று போய் நாளை வா, நீ போனா இல்லத்திற்கு சென்ற பிறகு நினைச்சு பார்க்கலாம். என்ன நினைச்சு பார்ப்ப? ஆஹா, ராமன் இவ்வளவு பராக்கிரமசாலியாக இருக்கிறானே, நாம சரணாகதி பண்ணிடுவோமா அப்படின்னு ஒரு விஷயம் நடந்து அவன் மாறுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. அதனால என்ன, இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்லி அமிச்சார். ஆனா ராவணனுக்கு அவமானம், எக்கச்சக்கமான அவமானம். அவன் போறான், போகும்போது கண்ண மூடினான்னா ராமபாணம் ராமம் தான் அவனுடைய கண்களுக்குள்ளே தெரிகின்றது அப்படிங்கிறது இங்கு அழகாக காட்டப்பட்ட ஒன்று. இதிலிருந்து தெரியுது, ஹனுமன் சிறந்த பக்தனாக இருந்து அந்த பக்தன் மீது யாராவது ஏதாவது பண்ணா எம்பெருமானுக்கு கோபம் வருகின்றது. இப்படிப்பட்ட அந்த ராமன் தான் இப்போதும் நமக்கு காஞ்சியிலே தேவராஜனாக, தேவாதி தேவனாக நமக்கு காட்சி கொடுக்கின்றான். ஹனுமந்த வாகனத்திலே நமக்கு வந்து கடாட்சிக்கும் போது எப்படி ஹனுமன் மீது ஏதாவது ஆச்சுன்னா எப்படி எம்பெருமானுக்கு கோபம் வந்ததோ, நாமும் அவனுடைய அடியார்கள். நமக்கு ஏதாவது ஒண்ணு நேர்ந்ததுன்னா எம்பெருமான் தாங்கவே மாட்டான். நிச்சயம் நமக்காகத்தான் முதல்ல வந்து நிற்பான். என்ன அளவுக்கு கருணைன்றது பல சரித்திரங்கள் எம்பெருமானுடைய சரித்திரங்களிலிருந்து காட்டப்படுகின்றது. பாருங்க, கஜேந்திரன் ஒண்ணும் இல்லை, அவன் முதல்ல கிட்ட மாட்டினான், ஆதி மூலமே கூப்பிட்டா ஓடோடி வரார், அவர் ஓடி வந்து காப்பாத்துறார். எந்த இடத்துலயும் விட்டே கொடுக்க மாட்டான். இன்னும் பிராட்டியே ஏதாவது சொன்னா கூட நம்ம அடியவர்கள் தப்பே பண்ண மாட்டான்னு சொல்றானாம். பிராட்டியே சொன்னா கூட பாருங்க, விபீஷணன் ஒருத்தன் இருந்தான். அந்த விபீஷணன் என்ன பண்ணான் தெரியுமா? இலங்கையில நான் இருக்கும்போது அவன் வந்து என்ன பண்ணான், என்ன போய் அமங்கலம் சொல்லிட்டான், இந்த நாட்டுல வச்சுக்காத, நல்லது நடக்காது, அவனை அவளை கொண்டு போய் விட்டுடு அப்படின்னு ராவணன் கிட்ட சொன்னான். எல்லாரும் வந்து நான் வரமாட்டேனா வரமாட்டேனா, லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்குமா அப்படின்னு ஏங்கின்னு இருக்கா. ஆனா இந்த விபீஷணன் என்ன சொன்னா, என்ன அமங்கலம்னு சொல்லிட்டானே அப்படின்னு எம்பெருமான் கிட்ட சீதா பிராட்டி கேட்க, இல்ல இல்ல அவன் நல்லதுக்கு தான் சொன்னான், அவன் தப்பே பண்ண மாட்டான், என்னுடைய அடியார்கள் தவறே செய்ய மாட்டார்கள் அப்படின்னு எம்பெருமான் சொல்லுகின்றான். தேவாதி ராஜனும் வரதராஜனும் நமக்காக வரங்களை கொடுப்பதற்காகவே இங்கு வீற்றிருந்து கொண்டு நாம தப்பே பண்ணாலும் இல்ல இல்ல என் அடியார்கள் தப்பே பண்ண மாட்டான்னு நமக்கு வரங்களை அருளுகின்றான் ஹனுமந்த வாகனத்திலே. மீண்டும் ஒரு வாகனத்தை நாம் அனுபவிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.